ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம என்ன கொடுத்துருந்தோம், அதாவது நான் ஒரு கீ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன், ஒரு பெஸ்ட்டு கீ நம்பர். ஸோ அந்த கீ நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரை வச்சு தான் ட்ராவல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா செவன் வந்து உள்ளுக்குள்ளே வந்துக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம கொடுத்த பர்டிகுலர் இவ்வளோ நம்பரை நம்ம இங்கே பர்டிகுலராக கொடுத்துட்டு அதுலேயும் வந்து இங்கே வந்து ஒன் ஃபோர் செவனும் ஃபோர் ஒன் செவனும் கொடுத்தோம். ரிசல்ட் வந்து செவன் டபுள் ஃபோர் அப்படின்னு போயிடுச்சு. ஓகேங்களா? இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு நாலு வந்து நல்லா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்கு நடக்கக்கூடிய இந்த கீ நம்பர். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டி நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், நம்ம இன்றைக்கி வந்து கணிப்பை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை இந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சிங்க. ஃபாலோஅப் த்ரீ டிஜிட்டில் மெயின் ஃபாலோஅப்பில் வந்து இன்னும் வந்து ஒன் ஃபோர் செவன் இருக்குது, ஃபோர் ஒன் செவன் இருக்குது, four one zero one four zero இது ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்த மெத்தடில் தான் வந்து எடுத்து நான் வந்து உங்களுக்கு இந்த போர்டை வந்து கொடுத்தேன். ஸோ அடுத்தது இன்றைக்கி, ஓகேங்களா, இன்றைக்கி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு ஃபாலோஅப் கொடுத்தேன். ஓகேங்களா? மூணு ஃபாலோஅப் கொடுத்தேன். நான் எழுதுறேன், சும்மா பாருங்கள். நான் கொடுத்த ஃபாலோஅப் நான் தான் கொடுத்தேனான்னு பாருங்கள். Double four double seven double four கொடுத்தேன். அது வந்து நேற்று ஃபோர் டிஜிட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா double four double four double seven அப்படின்னு கொடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அறுபத்தி அஞ்சு ஜீரோ ஏழு அப்படின்னு மூணு நம்பர் கொடுத்தேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து ட்ராப் பண்ணியாச்சு. ட்ராப் பண்ணதுக்கப்புறம் வந்து இது வந்து ஹிட் ஆகிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா டபுள் நைன் டபுள் டூ அப்படின்னு பவரில் போய் ஹிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் இதையும் நம்ம ட்ராப் பண்ணிட்டோம், இதையும் ட்ராப் பண்ணிட்டோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் செவன் ஜீரோவும் செவன் ஃபைவ் ஜீரோவும் ஹிட் வந்துருச்சு. ஸோ அதனால் ட்ராப் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து ஒரு ஃபாலோஅப் நம்பர் தரேன். ஓகேங்களா? ஃபோர் டிஜிட்டல் ஃபாலோஅப் நம்பர். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை யாருக்கோ நீங்கள் சொல்லணும் அப்படின்னா இந்த சேனலில் கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர் ஹிட் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், ஓகேங்களா, உங்களுக்கு நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பரு மேலே கான்ஃபிடென்ட் இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு தாராளமாக இந்த ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இருபத்தெட்டு அறுபத்தி மூணு. ஓகேங்களா? இருபத்தெட்டு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இது வந்து இந்த மாதத்துக்கான ஃபாலோஅப் நம்பர் இருபத்தெட்டு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு. இது ரெண்டுமே வந்து வேறு வேறு நம்பர் ஒன்றையும் கிடையாது, ரெண்டுமே.
ரெண்டுமே வந்து ஒரே ஃபாலோஅப் நம்பர் தான். ஓகேங்களா? இதை வந்து அப்படியே உல்ட்டா போட்டிருக்கேன். இதை இதை வந்து திருப்பியும் ரிவர்ஸில் நான் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம டி ஏ பி சி இதை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீ நம்பரை நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? கீ நம்பரை நம்ம எழுதிக்கலாம். Key number five seven zero. ஓகேங்களா? இது வந்து கீ நம்பர். ஒரு நண்பர் வந்து உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்னென்ன நம்பர்னு சொல்லிட்டு தெரில, எனக்கு ஸ்ட்ராட்டஜியை வந்து வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து கேட்டிருந்தார். ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கு கேட்டிருந்தவருக்கு நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ வந்து டி போர்டு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து நேற்று வந்த result double seven double four. ஓகேங்களா? இதுக்கு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே நம்பருக்கு எழுதுறேன், ஏழு நாலு. இந்த ஏழு நாலுக்கு ஒன்று நாலு ஏழு ஒன்று, இவ்வளோ தான். இதுதான் வந்து இந்த இதுக்கு வரக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. அதனால் இப்போ நம்மளுக்கு வந்து ஏழு நாலு நாலு அப்படின்னு இருக்கா, நம்ம ஏழுக்கு வந்து ஒன்று நாலு. ஓகேங்களா? ஒன்று நாலு. ஸோ நாலுக்கு வந்து ஏழு ஒன்று ஏழு ஒன்று இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கும்போது நம்ம நம்ம நேற்று காமிச்ச அந்த ஃபாலோஅப் நம்பர், என் சின்ன பையனுக்கு வந்து ஸ்கூல் லீவ், அதனால் தூங்கிட்டு இருக்கான். ஒன்றும் எழுப்பல. நாங்கள் பெரியவனை மட்டும் எழுப்பி விட்டேன். அதனால் சின்ன பையன் வந்து தூங்கிட்டு இருக்கான். ஸ்கூல் லீவு, அதனால் சாரை வந்து இன்றைக்கி எழுப்பலை. இந்த ஃபோர் ஒன் செவன் ஓகேங்களா? இந்த four one seven one seven four வந்து மெயின் ஃபாலோப்பில் நீங்கள் வச்சுக்கிறீங்க. இது வந்து four zero zero four one four இன்றைக்கி இன்றைக்கி டேட்டில் இந்த நம்பரை வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி டேட்டில் இந்த ஒன் ஃபோர் இந்த ஃபோர் ஜீரோ மொத்தத்தையுமே வந்து இன்றைக்கி டேட்டில் நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் அடிஷ்னலாக கொடுக்கக்கூடிய இன்றைக்கி ஒரு கெஸ்ஸிங் அப்படியே வந்து அதுக்கும் இதுக்கும் கான்செப்டுக்கே ஒத்து வராத கணிப்பு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கினீங்கன்னா one double seven four double one four double seven one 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 four seven one இந்த ரேஞ்சு. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் உங்களுக்கு இன்றைக்கி வரும். ஸோ இதில் பெஸ்ட்டு பேர் பெஸ்ட்டாக வந்து ஒரு ஏபிசி ஏபிசி. ஓகேங்களா? ஏபிசி நான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கறது வந்து டி. ஓகேங்களா? இது வந்து நம்ம சேட்லேருந்து எடுத்து உங்களுக்கு நான் வந்து இதில் வந்து கொடுக்குறேன். நம்ம சேட்டு கணக்குலேருந்து எடுத்து கொடுக்குறேன். So C six, B board zero, A board ஒன்பது, ஏ போர்டு ஒன்பது, டி போர்டு நாலு. ஓகேங்களா? ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ் சிம்பிளான நம்பர். நிறைய பேர் வந்து நம்பர் அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குது சொல்லுங்கள். ஸோ அதனால் சிம்பிளாக கொடுக்குறேன்.
நைன் ஜீரோ சிக்ஸ் பாக்ஸு பவரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஒன் பாக்ஸ், அவ்வளோதான், ஒரே ஒரு கான்செப்ட்டு. ஸோ இதை முடிச்சிடலாம். So nine six six nine four five five one ஓகேங்களா? இந்த இதான் ஏபிபிசி ஏசியை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் இது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இதுலேயே வந்து ஒரு நல்ல இட்டு கிடச்சிரும். ஓகேங்களா? இதுலேயே வந்து மூணு ஒன்று மூணு ஒன்று ஏ நாலு ஏழு ஒன்று நாலு ஒன்று ஏழு. ஓகேங்க, நாலு ஒன்று ஏழு இதுலேயே மேக்ஸிமம் உங்களுக்கு கிடைக்கணும். ஸோ ஃபாலோ அப் நம்பர்ல ஃபாலோயிங்கில் two eight six three three six eight two. ஓகேங்களா? இதை வந்து இந்த ஃபாலோ அப் நம்பரை நீங்கள் வந்து ஃபோர் டியாக யூஸ் பண்ணலை அப்படின்னா த்ரீ டியாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எயிட் சிக்ஸ் த்ரீ இப்படி, இது ஃபோர் டி, த்ரீ டியான சிக்ஸ் எயிட் டூ இப்படி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் வேலிடிட்டி ஃபுல்லாக, இந்த மாதம் ஃபுல்லாக வேலிடிட்டி. ஸோ இதை தொடர்ந்தும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக வரா மாதிரி ஒரு ஃபாலோஅப் தான் எடுத்து கொடுப்பேன். அதே மாதிரி தான் ஒரு மூணு ஃபாலோஅப் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இது யாருனா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு தெரில. எனக்கு டபுள் செவன் டபுள் ஃபோர் ஒரு ஃபாலோஅப் கொடுத்துருந்தேன், டபுள் ஃபோர் டபுள் செவன் கொடுத்துருந்தேன். அதுதான் வந்து டபுள் நைன் டபுள் டூவாக டேரெக்டாக அப்படியே போயிடுச்சு. ஸோ அடுத்தது லாஸ்ட்டாக சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ செவன் கொடுத்துருந்தேன். இது வந்து five seven zero seven five zero அப்படின்னு சொல்லி ரிசல்ட்டாக போயிருச்சு. ஸோ அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர் உள்ளுக்குள்ளே வரும். ஸோ அதை பத்திரமா யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து டி போர்டு பொதுவாக நாலு, ரெண்டுத்துக்கும் பொதுவு நாலு தான். ஓகேங்களா? டி போர்டு யூஸ் பண்ணுறவங்க நாலு, இதுக்கு வந்து டி போர்டு நாலு. இங்கே வந்து நீங்கள் ஃபோர் டியாக கன்வெர்ட் பண்ணி எழுதுகிறவங்களுக்கு டி போர்டு வந்து நாலு தான். ஸோ கீ நம்பரை பார்த்துக்குங்க. ஸோ கீ நம்பரில் இருக்கக்கூடிய இரண்டு நம்பர் நான் இங்கே எழுதியிருக்கேன். அகெயின் வந்து இந்த கீ நம்பர் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இதில் இது வரலாம், இது வரலாம், இது வரலாம். ஏதாவது ஒன்று ஒற்றுமையாக வந்து ஏதோ ஒரு ஏபிசி போர்டில் கீ நம்பராக யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நான் கொடுக்குறதுல இப்போ ஆல் போர்டு வந்து இன்றைக்கி நான் கொடுக்குறேன். ஆல் போர்டு ஒன்று. ஓகேங்களா? ஒரே ஒரு சிங்கிள் ஷர்ட்டு ஆல் போர்டு ஒன்று. ஆல் போர்டு கூட கீ நம்பரை செவன் ஃபைவ் ஜீரோ இதை வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருந்தால் மிங்கிள் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இதை விட வேறு எதுவும் உங்களுக்கு க்ளூ நம்பர் நான் கொடுக்க முடியாது. ஆல் போர்டு வந்து ஒன்று, ஆல் போர்டு வந்து ஒன்று.
ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து என் ஒன்று வருது. ஸோ இதோட பெஸ்ட்டாக நான் இங்கே எடுத்து எழுதி போட்டாச்சு உங்களுக்கு. உங்கள் கணக்கெல்லாம் இன்றைக்கி காருண்யா கம்பெனி சனிக்கிழமை. ஓகேங்களா? உங்கள் கணக்கில் இந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் கணக்கில் இன்றைக்கி பெஸ்ட்டாக கிடைக்கிது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஃபாலோஅப் நம்பரை வந்து சொல்லி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. ஓகேங்களா? வேறு எதுவும் தேவையில்லை, நீங்கள் வீடியோ மட்டும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.